ஜனவரி ஐந்து நற்செய்தி வாசகம். நீர் இறைமகன், நீரே இஸ்ரேலின் மக்களின் அரசர். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவுக்கு செல்ல விரும்பினார். அப்போது அவர் பிலிப்பை கண்டு, என்னை பின்தொடர்ந்து வா என கூறினார். பிலிப்பு பெத்சாய்தா என்னும் ஊரை சேர்ந்தவர். அந்திரேயா, பேதுரு ஆகியோரும் இவ்வூரையே சேர்ந்தவர்கள். பிலிப்பு நத்தனியேலை போய் பார்த்து, இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசரேத்தை சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே அவர் என்றார். அதற்கு நத்தனியேல், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். பிலிப்பு அவரிடம், வந்து பாரும் என்று கூறினார். நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தனியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிடமகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர். நிகழ்வு: அது ஒரு மழைக்காலம், இரவு நேரம் வேறு. அந்நேரத்தில் ஊருக்கு வெளியே தனியாக இருந்த ஒரு குடிசை வீட்டின் கதவு தட்டப்பட்டது. அந்த குடிசை வீட்டில் கணவன் மனைவி என இருவர் இருந்தனர். அதற்கு மேலும் அந்த வீட்டில் யாரும் இருக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு அந்த குடிசை வீடு மிகவும் சிறியதாக இருந்தது. இந்த ராத்திரி நேரத்தில் யார் நம்முடைய வீட்டின் கதவை தட்டுவது?
திருடன் கிருடன் எவனாவது வந்து கதவை தட்டி கொண்டிருக்கின்றானா என்று மனைவி பதைபதைத்தாள். அப்படியெல்லாம் இருக்காது, யாராவது இக்கட்டான சூழலில் மாட்டிக்கொண்டிருப்பார்கள். அதனால்தான் இந்நேரத்தில் நம்முடைய கதவை தட்டி கொண்டிருக்கின்றார்கள். யாராக இருக்கும் என்று கதவை திறந்து பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு கணவன் கதவை திறந்து பார்த்தான். அங்கே பெரியவர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். வியாபார விஷயமாக பக்கத்து ஊர் வரை சென்றிருந்தேன். வேலை முடித்துவிட்டு திரும்பி வருவதற்குள் இருட்டிவிட்டது. இனிமேலும் வீட்டிற்கு போவதற்கு வழியில்லை. காட்டுப்பகுதி வேறு. அதனால் இந்த இரவு மட்டும் உங்களுடைய வீட்டில் தங்கிக் கொண்டு அதிகாலையில் கிளம்பி போய்விடுகிறேன் என்றார் அந்த பெரியவர். ஒரு கணம் யோசித்த கணவர், ஐயா, எங்களுடைய வீட்டில் இரண்டு பேர் மட்டும்தான் கால் நீட்டி படுத்துறங்க முடியும். மூன்றாவது நபர் படுத்துக்கொள்கிற அளவுக்கு வீட்டில் இடமில்லை. நீங்கள் விரும்பினால் நாம் மூவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டே இந்த இரவை கழிக்கலாம் என்றார். அந்த பெரியவரும் அதற்கு சரி என்று சொல்ல மூவரும் அந்த குடிசை வீட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டே நேரத்தை கழிக்கத் தொடங்கினர். சிறிது நேரத்திற்கு பிறகு கதவு மீண்டுமாக தட்டப்படும் சத்தம் கேட்டது. யாரென்று கணவர் கதவை திறந்து பார்த்தபோது அங்கே நடுத்தர வயது மதிக்கத்தக்க ஒருவர் தொப்பலாக நனைந்து கொண்டு வெளியே நின்று கொண்டிருந்தார். தெரிந்தவர் ஒருவருடைய வீட்டிற்கு திருமணத்திற்கு போய்விட்டு திரும்புவதற்குள் கடுமையாக மழை பெய்ய தொடங்கிவிட்டது. இப்போதைக்கு மழை ஓய்வதாகவும் இல்லை. அதனால் இந்த இரவு மட்டும் நான் ஒதுங்குவதற்கு உங்களது வீட்டில் இடம் தாருங்கள் என்றார் அவர். கணவர் அவரிடம், வீடு மிகவும் சிறியது. வீட்டில் இருக்கும் நாங்களே உட்கார்ந்து கொண்டுதான் நேரத்தை கழித்து கொண்டிருக்கின்றோம். இப்போது நீங்களும் வரும் பட்சத்தில் எண்ணிக்கை நான்காகிவிடும். நான்கு பேர் உட்கார முடியாது, நிற்கத்தான் முடியும். இருந்தாலும் நீங்கள் நிற்பதற்கு சம்மதித்தால் வீட்டிற்குள் வரலாம் என்றார். அவரும் சரி என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் வந்தார். இப்போது எண்ணிக்கை நான்கானது. நான்கு பேரும் நின்று பேசிக்கொண்டே நேரத்தை போக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது மீண்டுமாக கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டு போன மனைவி, ஏற்கனவே நான்கு பேர், இன்னும் ஓர் ஆளை சேர்த்து கொள்ளப் போகிறீர்களா என்பது போல் கணவரை பார்த்தாள்.
கணவர் அதையெல்லாம் சட்டை செய்யாமல் கதவை திறந்து வெளியே பார்த்தார். அங்கே கழுதை ஒன்று குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த கணவர் வேறெதுவும் யோசிக்காமல் அந்த கழுதையை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தார். ஏற்கனவே வீட்டில் நான்கு பேர் இருக்க இப்போது கழுதையும் வந்து சேர்ந்ததால் மிகவும் நெருக்கடியானது. எல்லாரும் ஒருவரை ஒருவர் நெருக்கிக் கொண்டுதான் இரவை போக்கினார்கள். ஒரு வழியாக இரவு முடிந்து பொழுது புலர்ந்தது. மழை கூட ஓய்ந்திருந்தது. வீட்டுக்குள் ஒதுங்கியிருந்த பெரியவரும் நடுத்தர வயது மதிக்கத்தக்க மனிதரும் வீட்டாருக்கு நன்றி கூறி அவர்களிடமிருந்து விடை பெற்றனர். அப்படி அவர்கள் விடை பெறும் பொழுது பெரியவர் கணவரை பார்த்து, இரவில் எங்களுக்கு மட்டுமல்ல, குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு கழுதைக்கும் கூட உங்களுடைய வீட்டில் தங்க இடம் கொடுத்தீர்களே, உங்களைப் போன்று கள்ளம் கபடற்ற ஒரு வெள்ளந்தி மனிதனை இதுவரைக்கும் என் வாழ்வில் நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் நல்லா இருக்கணும் என்று வாழ்த்துவிட்டு போனார். கபடற்ற நத்தனியேல் இயேசுவின் சீடராக மாறி அவரிடமிருந்து அனுபவம் பெற்ற பிலிப்பு நத்தனியேலை சந்தித்து அவரிடம் இயேசுவை பற்றி சொல்லி அவரை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு வருகின்றார். நத்தனியேல் தன்னிடம் வருவதைக் கண்ட இயேசு, இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்கின்றார். தம்மை குறித்து இயேசு இப்படி சொல்வதை கேட்டு வியப்படைகின்ற நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்கின்றார். இயேசுவோ அவரிடம், நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்கின்றார். அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று இயேசு சொன்னதற்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அது என்னவென்றால், ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதாகும். நத்தனியேல் இறை வார்த்தையை தியானித்து வந்தார். அந்த வார்த்தையின்படியே தன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொண்டார். அதனால் இயேசு அவரை உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்கிறார். திருப்பாடல் ஒன்றாம் அதிகாரம் நற்பெயர் பெற்றவர் யார் என்பதற்கான விளக்கத்தை தரும். அவ்வாறு தரப்படுகின்ற விளக்கத்தில் வருகின்ற ஒரு சொற்றொடர்தான் நற்பெயர் பெற்றவர் யார். அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் என்பதாகும். நத்தனியேலும் மேற்சொன்ன வழிகளில் நடந்திருப்பார். அதனால்தான் அவரை இயேசு உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்கின்றார்.
சிந்தனை. நமது வழிபாட்டு கொண்டாட்டங்கள், நம்முடைய விவிலிய வாசிப்பு அனைத்தும் நம்மை நத்தனியேலை போன்று உண்மை உள்ளவர்களாக, கபடற்றவர்களாக, எளியவர் மட்டில் இறங்குபவர்களாக மாற்ற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவை எல்லாமே வீண். ஆகவே நாம் இறைவார்த்தையை வாசித்து உண்மை உள்ளவர்களாக, கபடற்றவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.